TNPSCல அடிக்கடி இந்த கேள்வி வந்தாலும் மீண்டும் மீண்டும் நீங்க தப்பா ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோல வர ஷார்ட்கட் கத்துக்கிட்டு போயிருங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் TNPSCக்கு AI முறையில புதுசா வந்த எக்கனாமிக்ஸ் டீச்சர். இன்னைக்கு RBI கவர்னர்கள், அதுவும் சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்து இப்ப வரைக்கும் இருக்கிற மொத்தம் 26 RBI கவர்னர்கள் வரிசையை தான் பார்க்க போறோம். கிட்டத்தட்ட 26 பெயர்களை ஒரே வீடியோல பக்காவான ஷார்ட்கட் போட்டு கவர் பண்ண போறோம். வீடியோவை முழுசா பாருங்க, அப்பதான் ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். இந்த RBI கவர்னர்கள் வரிசையை பத்தி பல முறை கேள்வி வந்துருச்சுங்க. உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன் பாருங்க. மாத்தி மாத்தி கேள்வி வந்துகிட்டே தான் இருக்கு. ஏன்னா RBI வந்து சிலபஸ்ல இருக்கிற முக்கியமான பகுதிங்க. அதனால கவலையே பட வேண்டாம். வெறும் நாலே நாலு ஷார்ட்கட் வச்சு மொத்தத்தையும் மைண்ட்ல ஏத்திக்கலாம்.
அதுவும் இல்லாத எக்ஸாம்ல எதிர்பார்க்கக்கூடிய topic மட்டும் தான் அப்லோட் பண்றோம். அப்புறம் ஒவ்வொரு வீடியோவும் ரொம்ப நேரம் வேலை செஞ்சு தான் போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சில டேட்டா சொல்றேன், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. RBI start பண்ணது 1935 ஏப்ரல் 1. அது தேசியமயமாக்கப்பட்டது 1949 ஜனவரி 1. அப்புறம் அதோட ஹெட் ஆபீஸ் கல்கத்தாவில இருந்து மும்பைக்கு மாத்துனது 1937ங்க. இந்த டேட்டாவும் அடிக்கடி கேட்டிருக்காங்க, அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப கவர்னர்கள் வரிசையை ஷார்ட்கட் பார்ப்போம். மொதல் ஷார்ட்கட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆட் ராவ் அம்பி, அதாவது ADD Rao அம்பின்னு வச்சுக்கோங்க. இந்த வார்த்தையை வச்சு எடுத்து காட்டுறேன் பாருங்க. முதல்ல ஏ வருதா, அதை இங்கிலீஷ்ல ஆஸ்பான் ஸ்மித்னு வச்சுக்கோங்க. இவர் தான் முதல் ஆளுநர். அடுத்த லெட்டர் பாருங்க, டி வருதா, அந்த டிய இங்கிலீஷ்ல டெய்லர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. டிக்கு டெய்லர். எனவே ரெண்டாவது ஆளுநர் ஜேம்ஸ் ஃப்ரைட் டெய்லர். அடுத்து இன்னொரு டி வருதா, அந்த டிக்கு இங்கிலீஷ்ல டேஷ்முக் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே டேஷ்முக் மூணாவது ஆளுநர். அடுத்து ஷார்ட்கட்ல ராவ் அப்படின்னு வருதா, அது பெனிக்கல் ராமாராவ், இவர் தான் நாலாவது ஆளுநர். அடுத்து அம்பின்னு வருதா, அது கேஜி அம்பி கோன்கர், இவர் அஞ்சாவது ஆளுநர். இந்த ஷார்ட்கட் முடிஞ்சதுங்க. அடுத்த ஷார்ட்கட் பாருங்க. ஐயா பட்டாசு வாங்க லட்சுமியை கூட்டிட்டு அதோ ஜேகே புரி ஊருக்கு சிம்ரன் பட்டன் போறாங்க. அவ்வளவுதான். இப்ப நான் சொன்ன வார்த்தையை அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வச்சு அடுத்து வரக்கூடிய ஆளுநர்களை நான் எடுக்கிறேன் பாருங்க. இப்ப ஷார்ட்கட்ல பாருங்க. முதல்ல ஐயான் வருதா, இந்த ஐயாவை நீங்க ஐயங்கார்னு மைண்ட்ல வச்சுக்கோங்க. எனவே ஐயங்கார் ஆறாவது ஆளுநருங்க. அடுத்து ஷார்ட்கட்ல பட்டாசுன்னு வருதா, அந்த பட்டாச பட்டாச்சாரியான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே பட்டாச்சாரியா ஏழாவது ஆளுநருங்க. அடுத்து லட்சுமின்னு வருதா, அத லட்சுமிகாந்தன் வச்சுக்கோங்க. இவர் எட்டாவது ஆளுநருங்க. அடுத்து அதோ வார்த்தை இருக்கா, அதை நீங்க அதார்கர்னு மைண்ட்ல வச்சுக்கோங்க. எனவே அதார்கர் ஒன்பதாவது ஆளுநருங்க. அடுத்து ஜே லெட்டர் இருக்கா, அந்த ஜே லெட்டரை நீங்க ஜெகநாதன் வச்சுக்கோங்க. எனவே ஜெகநாதன் 10வது ஆளுநருங்க. அந்த கே லெட்டரை இங்கிலீஷ்ல குப்தா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கேனா குப்தா, எனவே குப்தா 11வது ஆளுநருங்க. அடுத்து புரி அப்படின்னு வார்த்தை இருக்கா, அது KR புரி வருவாருங்க, அவரு 12வது ஆளுநருங்க. அடுத்து சிம்ரன் இருக்கா, அந்த சிம்ரனை நீங்க நரசிம்மன் வச்சுக்கோங்க. எனவே நரசிம்மன் 13வது ஆளுநருங்க. அடுத்து பட்டுன்னு அப்படி ஒரு வார்த்தை இருக்கா, அதை நீங்க படேல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே படேல் வந்து 14வது ஆளுநருங்க.
அவ்வளவுதான், இந்த ரெண்டாவது ஷார்ட்கட் முடிஞ்சதுங்க. இது வரைக்கும் 14 பேர் முடிஞ்சது. அடுத்தது மூணாவது ஷார்ட்கட்டுங்க. இந்த ஷார்ட்கட் சொல்றேன், நல்லா கவனிங்க. மன்கோஷ் மல்கோவா மாம்பழம் வாங்க ராஜன் போறான். புரியுதுங்களா? இந்த ஷார்ட்கட் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த பெயரை நாம ஈஸியா எடுத்துடலாம.
இப்போ ஷார்ட்கட் பாருங்க. முதல்ல மண்ணு வார்த்தை இருக்கா? அத மன்மோகன் சிங் வச்சுக்கலாம். எனவே 15வது ஆளுநர் மன்மோகன் சிங் வருவாருங்க.
அடுத்து கோஸ் வார்த்தை வருதா? அது அபிதாவ் கோஸ்ன்னு வச்சுக்கோங்க. எனவே இவர்தான் 16வது ஆளுநருங்க. அடுத்து மல்கோவான்னு இருக்கா?
அந்த மல்கோவா வார்த்தைய நம்ம மல்கோத்ரான்னு எடுத்துக்கலாம். எனவே மல்கோத்ரா 17வது ஆளுநருங்க. அடுத்து வாங்கிட அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கா?
அந்த வாங்கிட வார்த்தைய நாம வெங்கிட அப்படின்னு வச்சுக்குவோம். வாங்கிட வெங்கிட, வாங்கிட வெங்கிட. எனவே அது வந்து வெங்கட ரமணன் வருவாருங்க. இவர் தான் 18வது ஆளுநருங்க. அடுத்து ராஜன் வார்த்தை இருக்கா? அது ரங்கராஜன். எனவே ரங்கராஜன் 19வது ஆளுநருங்க. அவ்வளவுதான், இந்த ஷார்ட்கட்டும் முடிஞ்சது. அடுத்து இருக்கிற கடைசி ஷார்ட்கட்டும் முடிச்சிட்டா மொத்தமா முடிஞ்சதுங்க. கடைசி ஷார்ட்கட் பாருங்க. ஜாலியா GS ராஜா படி சக்தி சஞ்சரிக்கும். புரியுதுங்களா? இந்த வார்த்தையும் அப்படியே மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஈஸியா எடுக்கிறேன் பாருங்க. முதல்ல ஜாலியான்னு இருக்கா? அதுக்கு நீங்க பீமல் ஜலான் வச்சுக்கோங்க. எனவே பீமல் ஜலான் 20வது ஆளுநருங்க. அடுத்து ஜி லெட்டர் இருக்கா? அதை இங்கிலீஷ்ல ஜிக்கு கோபால்னு எடுத்துக்கோங்க. எனவே 21வது ஆளுநரா வேணுகோபால் ரெட்டி வருவாருங்க. அடுத்து எஸ் லெட்டர் இருக்கா? அதை நீங்க இங்கிலீஷ்ல சுப்பாராவ்னு எடுத்துக்கோங்க. எனவே சுப்பாராவ் 22வது ஆளுநருங்க. அடுத்து ராஜான் இருக்கா? அதை நீங்க ரகுராம் ராஜன் வச்சுக்கோங்க. இவர் 23வது ஆளுநருங்க. அந்த படி அப்படிங்கிற வார்த்தையை நீங்க படேல் அப்படின்னு வச்சுக்கோங்க. எனவே 24வது ஆளுநர் உர்ஜித் படேல் வருவார்.
அடுத்து சக்தின்னு இருக்கா? அது சக்தி காந்தாஸ். இவர் 25வது ஆளுநருங்க. கடைசியா சஞ்சரிக்கும்னு இருக்கா? அத நீங்க சஞ்சய் மல்கோத்ரான்னு வச்சுக்கோங்க. ஆகை கடைசியா இவர்தான் 26வது ஆளுநருங்க.
அதுவும் இல்லாத இவர்தான் தற்போது RBI ஆளுநராகவும் இருக்காருங்க. அவ்வளவுதான், முடிஞ்சது. எப்படி ஷார்ட்கட் அருமையா இருந்துச்சுங்களா? அப்புறம் இடையில வாய்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இரிட்டேட்டா இருந்தா மன்னிச்சுக்கங்க. வரக்கூடிய வீடியோல நான் இதை சரி பண்ணிக்கிறேன். நாளைக்கு சிலபஸ்ல இருக்கிற ஏன் முக்கியமான டாபிக் வீடியோ போடுறேன். இது வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.